ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மிக முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது குருவுடைய அருள், அதனால கல்யாணம் கூடி வருது. குருவுடைய அருள், அதனால குழந்தை பாக்கியம் கிடைக்குது. குருவுடைய அருள், அதனால கௌரவம் பெருகுது, பணப்புழக்கம் பெருகுது, ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான விஷயங்களாக ஆண்களுக்கு அமைகிறது. இளைஞர்களுக்கு படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அவங்களுக்கு உருவாகுது. இருப்பிடம் பலருக்கு மாறுது. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நெருக்கடி குறையுது. ராசிக்கு அதிபதி சனி பகவான் அவர் போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி, இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி குறைஞ்சு உபஜயஸ்தானத்தில் சனி உட்கார்ந்தாரு, வேலை விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை குறையுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, சுக்கிரன் பன்னெண்டுல மறைஞ்சிருக்கான். நிறைய பெண்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். அதே போல இவங்களுக்கு வந்து காதல் உறவுகள் மலரும். மகர ராசிக்காரங்களுக்கு அஞ்சுல சந்திரன், ஏழுக்குரிய சந்திரன் அஞ்சுல, காதல் உறவுகள் மலரும், திருமணம் கைகூடும், பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பெண்களுக்கு பொருளாதார நிலை உயரும். பல துறைகளில் அவர்கள் சாதிப்பார்கள்.